இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எண்ணிக்கை 23ஆம் அதிகாரம் 23ஆம் திருவசனம். யாக்கோபுக்கு எதிரான மந்திரமாயம் எதுவுமில்லை, இஸ்ரவேலுக்கு எதிரான குறிகூறல் யாதுமில்லை. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் சிலர் வாழ்க்கையில் பார்த்திருப்போம், எப்போதுமே பிரச்சனையும் போராட்டமுமாகத்தான் இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களாக அவர்கள் இருக்கும் பட்சத்தில் மெதுவாக அவர்களிடம், ஏன் இத்தனை இழப்புகள், எதை தொட்டாலும் தடை, எப்போதும் ஆஸ்பத்திரி செலவுகள், நோய் என்று விசாரித்து பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் சொல்லுவார்கள், யாரோ பில்லி சூனியம் செய்துவிட்டார்கள், மந்திரவாதம் செய்துவிட்டார்கள், இந்த சாமியாரிடம் சென்றோம், அந்த கோவிலுக்கு சென்றோம், இந்த ஃபாதரிடம் சென்று மந்திரித்து கொண்டு வந்தோம், என்ன செய்வதென்றே தெரியவில்லை, வாழ்க்கையே ஒரே போராட்டமாயிருக்கின்றது என்பார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சிலர் வாழ்க்கையிலும் இது போன்ற சூழ்நிலை இருக்கலாம். இன்றைய வசனத்தை கவனமாக கேளுங்கள். யாக்கோபுக்கு எதிரான மந்திரமாயம் எதுவுமில்லை, இஸ்ரவேலுக்கு எதிரான குறிகூறல் யாதுமில்லை. ஆம், நம் இயேசு இவற்றை அறுதியிட்டு கூறுகின்றார். நீங்கள் யோசிக்கலாம், இந்த வாக்குத்தத்தமானது யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கும் தானே கூறப்பட்டுள்ளது, அது எப்படி எனக்கு சொந்தமாகும் என்பதாய். நீங்களும் இயேசு கூறுகிற யாக்கோபாக அவருடைய சொந்த ஜனமான இஸ்ரவேலராக மாறினால், அவரை உங்கள் தகப்பனாக தேர்ந்து கொண்டால் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளலாம். அதன் பிறகு உங்களுக்கும் உங்கள் பிசினஸுக்கும் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் எதிராக யார் என்ன மந்திர மாயம் செய்தாலும் அது பலிக்கவே பலிக்காது. அது மட்டுமல்ல, உங்களை எதிர்கொண்டு கூறப்படுகின்ற எந்த குறி சொல்லுதலும் வாய்க்கவே வாய்க்காது.
ஆகவே நம்மோடு எப்போதும் இருக்கும் இயேசுவே இந்த மந்திர மாயம் சூனியம் குறி சொல்லுதல் எல்லாவற்றையும் விட மகா பெரியவர். அவரை யாக்கோபு பற்றி கொண்டதைப் போல, இஸ்ரவேலர் அவருக்கு கீழ்ப்படிந்ததைப் போல நீங்களும் மாறினால், அவருக்கு கீழ்ப்படிந்தால் இந்த இருளின் காரியங்களைப் பற்றியும் மற்ற எதை பற்றியும் பயப்படவே தேவையில்லை. அவரின் இரத்த கோட்டைக்குள்ளே வந்து விடுவீர்கள். அதன் பிறகு யார் உங்களுக்கு எதிராக என்ன செய்து வைத்தாலும் அது நிறைவேறாது, ஒன்றுமில்லாமல் போய்விடும். உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாக மாற்றுங்கள். கர்த்தராகிய இயேசுவிற்குள் நீங்கள் பலம் கொண்டு இருந்தால் இருளின் ஆதிக்கம் உங்களை நெருங்காது. தேவ பாதுகாப்பின் அவசியத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அவரின் சிறகின் நிழலுக்கு உள்ளே வந்துவிடுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் ஒழுங்கும் கிரமமுமாய் ஜெபித்து வாழ்ந்து ஓர் யாக்கோபைப் போல இஸ்ரவேல் ஜனத்தாரைப் போல மாறி மந்திர மாயத்தில் இருந்தும் குறி கூறுவதிலிருந்தும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் வேலையையும் பாதுகாத்து கொள்ள எங்களுடன் இருந்து எங்களுக்கு உதவும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.